ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளானது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்ன விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் பரிகாரங்கள் என்ன செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு மிக மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகள் தான். இந்த நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மாறும் பொழுது கண்டிப்பாக எல்லாருக்குமே மாற்றங்களானது உறுதியாக கிடைக்கும். உதாரணத்துக்கு நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு கீழே டவுன் ஆயிடுவாங்க. அதே ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த பொசிஷனுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மாற்றங்களானது ஏற்படுது. இந்த திடீர் மாற்றம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் தாங்க. மாதாந்திர கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் இந்த திடீர் மாற்றங்களுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கையில ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம செக் அவுட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த கிரக நிலைகள் தான் இந்த மாதத்தை முழுக்க உங்களை வந்து நிர்ணயம் செய்ய போகுது அப்படின்னே சொல்லணும். ஸோ அந்த வகையில் கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த காணொலி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை பதிவில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்த்தோம்னா உங்கள் ராசியில் விரையாதிபதியாக புதன் பகவானுடைய சஞ்சாரமானது இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ சனி வேற வக்ரமாக தான் இருக்கிறாரு. சனி வக்ரம் பெற்றிருக்கிறதுனால நீங்கள் ஓரளவுக்கு வந்து தப்பிச்சிட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலுமே கூட விரயங்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் இயலாத விஷயம்தான். ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி தான் இருக்கும். இந்த விரயங்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டம்தாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நிறைய ஆசைகள் அப்படின்றது உருவாக ஆரம்பிக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், எதிர்பாராத விதமாக இதெல்லாம் அமைய போகுது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றம்தான். அதே குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுகஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சுகஸ்தானத்தில் குரு பகவான் பதியறதுனால குருவுடைய வழிபாட்டை நீங்கள் முறையாக மேற்கொண்டீங்க அப்படின்னா, அதாவது குருவுக்குரிய பாக்கியங்கள், அதற்குரிய பலன்கள், நலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ராகு கேதுகளுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் முறையாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். ஸோ இதுபடி ஒவ்வொரு கிரகத்துக்கும் என தனித்துவங்கள் இருக்குது. அதனால் அந்தந்த கிரக நிலைகள் சரியாக இல்லைன்னா அதற்குரிய பரிகாரங்களையும் பூஜைகளையும் செய்யும் பொழுது நம்மளுடைய மாற்றங்கள் அப்படின்றது உறுதியாக ஏற்படுது. அதே கடகராசியில் சுக்கிரன் வரக்கூடிய நாள், அதாவது ஆவணி ஐந்தாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சுக்கிரன் வந்துடுவார்.
ஸோ உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இவர் இப்போ புதனோடு வந்து இணைந்திருக்கிறார். ஸோ புதனும் சுக்கிரனும் இணையும் பொழுது அங்கே புது சுக்கிர யோகம் அப்படின்றது ஏற்படும். இந்த புத சுக்கிர யோகத்தை வைத்து ஒருவருடைய பொருளாதாரத்தை கண்டிப்பாக வந்து நிர்ணயிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த டைமில் தான் பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டுமே வந்து நல்ல கிரகங்கள், அதனால் பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பாங்க, புதுவிதமான திருப்பங்களை வந்து கொடுப்பாங்க. வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த ஆசை கைக்கூடி வருவதற்கான அறிகுறிகள்லாம் இப்பயே உங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அதற்கான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் நடக்க போகுது, விரைவில் வந்து நடந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். மேலும் ரண சிகிச்சையில் சிக்கி தவித்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது கண்டிப்பாக விடிவு காலம் பிறக்க போகுது. எந்த ஒரு உடலில் பாதிப்புகளோடு இருந்தாலுமே கூட அதற்குரிய மாற்று மருத்துவத்தை நீங்கள் இப்போ தேர்ந்தெடுக்குவீங்க. இந்த மாற்று மருத்துவம் ஒரு சிலருக்கு நிச்சயம் கை கொடுக்கும். அதனால் யாரையும் எதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ யார் மூலியமாவது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி ஒரு வேளை தெரியுதுன்னா அதை முயற்சி பண்ணி பாருங்கள். கூட்டு முயற்சியில் இருக்கக்கூடியவங்களாம் இப்போ விலகி தனித்தனியாக வந்து இயங்க போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துருப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகள் இது எல்லாமே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கடகராசி நேயர்களுக்கு இந்த டைமில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா அடகு வச்சிருக்கக்கூடிய நகையை நிச்சயமாக மீட்டெடுப்பீங்க. ஸோ அதற்குரிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். அதாவது நீங்கள் கடன் வாங்கியாவது திருப்பி அதை மூட்டுட்டு திரும்ப நீங்கள் வைக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் அதை மீட்டுறதுக்கான ஒரு வழிமுறை இப்போ நிச்சயமாக உங்களுக்கு உருவாகும். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டு அது நடக்காமல் இருந்தாலுமே கூட இப்போ அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. மேலும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பொறுப்புகளும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து ஆவணி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா சிம்ம ராசிக்கு புதன் வந்துடுவார். ஸோ இந்த டைமில் உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவர் இப்போ தனஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. அதனால் உடன்பிறப்புகளால் விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக ஏதாவது நீங்கள் செலவுகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்களுடைய கடன் சுமையை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது இந்த டைமில். இல்லைன்னா அவங்களுடைய கல்யாணம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க, அதை நீங்கள் முன்ன நின்று நடத்தும் பொழுது அதற்குரிய செலவுகளை நீங்கள் ஏற்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செலவுகள்லாம் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நாடு மாற்றம் பற்றியும் வீடு மாற்றம் பற்றியும் அதிகமாக சிந்திப்பீங்க. ஸோ நம்ம வெளிநாடு போகலாம், இங்கே இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியும், இல்லை இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் வேறு ஏதாவது வீட்டுக்கு போகலாம், இல்லை வாடகை வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிந்தனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதற்குரிய ஒரு நேரம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நாகரிக பொருட்களை வாங்குறதுல நீங்கள் அதிகமான ஆர்வம் காட்டுவீங்க. ஸோ ஏதாவது ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்கிற மாதிரி, டீசெண்டாக இருக்கிற மாதிரியான பொருட்களை வாங்கி நம்மளும் வந்து கெத்தாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இப்போ உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சிகளானது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. அதாவது எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலுமே கூட அதற்குரிய அங்கீகாரங்கள் கிடைக்குதா அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த இடத்துல கிடைக்கிறது இல்லை அப்படின்றதான் உண்மையான விஷயம். ஸோ அப்படி கவலைப்படக்கூடிய நேயர்களை நீங்களும் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா, அதுவும் கடகராசியை உடையவங்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்வதற்கான உதவிகளும் வந்து கிடைக்கும். உடன் கூட வேலை செய்யக்கூடியவங்க, மேலதிகாரிகள் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய திறமைகளை கண்டு ஆச்சரியப்பட்டு போவாங்க. அவங்களுக்கே இப்போ தான் தெரியும் உங்களுக்கு இவ்வளவு திறமைகள் இருக்குது அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது தான் ஒருத்தங்களுடைய திறமையை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்போ இருக்குது. சமூகம் மூலமாக, சமூக சேவையின் மூலமாக நீங்கள் அதிகமாக வந்து வெளியே தெரிய ஆரம்பிப்பீங்க. புதுசு புதுசுமான ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். பொருளாதார நிலையும் உயர ஆரம்பிக்கும். ஸோ துலா ராசிக்கு செவ்வாய் வரும் பொழுது ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா துலா ராசிக்கு செவ்வாய் வந்துடுவார். ஸோ இந்த டைமில் உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சிறப்பான ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போகிறாரு. ஏன்னா அவர் வந்து சுகஸ்தானத்துக்கு வராரு. அதனால உங்களுக்கு துணிவு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். தொல்லை கொடுத்துட்டு இருந்த எதிரிகள் எல்லாமே இப்போ ஓட்டம் பிடிச்சிடுவாங்க. ஸோ இருந்த இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அதாவது உங்களுக்கு அந்த தொல்லைகள் எல்லாம் தீர்ந்து எதிரிகளுடைய பலம் குறைஞ்சி நீங்கள் சிறப்பாக வந்து வேலை செய்ய முடியும். நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் அடுத்தடுத்து உங்களுடைய வீட்டில், இல்லத்தில் படிப்படியாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வீடு கட்டுறது, வாங்குறது, இது மாதிரியான விஷயங்களை பற்றிலாம் இப்போ நீங்கள் அதிகமாக சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. சொத்துக்களுடைய விற்பனைகள் இருக்குது. சொத்து விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வியாபார போட்டிகள் இருந்தாலும் எல்லாம் விலகி போயிடும். அதனால் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்ய முடியுங்க. மேலும் வாடகை கட்டடத்தில் தான் என்னோடய தொழிலை நான் செய்துட்ருக்கேன், நான் எப்போ சொந்தமாக வந்து தொழிலை வந்து செய்ய போகிறேன் சொந்த இடத்துல அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைமில் மாற்று முயற்சிகள் இருக்குது. ஸோ சின்னதாவது நம்மளுடைய இடத்துலேயே செய்யலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். அதோடு ஆவணி முப்பதாம் தேதி அன்னைக்கு சிம்மத்துக்கு மீண்டும் சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது ஏற்பட்டுடும். ஸோ சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய அந்த ஒரு நேரம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். அவர் நாலாம் இடமான தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது இந்த நேரம் பொருளாதாரத்தினுடைய உச்ச நிலையை நீங்கள் பார்க்க முடியும். பாக்கிகள் எதுவும் இருக்குன்னா கூட வசூல் பண்ணிடுவீங்க. மேலும் இது வரைக்கும் தேக்க நிலைகள் எதுவும் இருக்குது, தொழில் நல்லாவே நடக்கலை, அப்படியே வந்து டவுன் ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கெல்லாம் சிறப்பான மாற்றங்கள் உறுதியாக இருக்க போகுது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ அவங்கள வந்து அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. வாகனங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதான். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு வெற்றிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க, நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை தான் பார்க்க போகிறீங்க. அதனால் கவலைப்படாதீங்க. இந்த ஆவணி மாதத்தில் நிறைய மாற்றங்கள் உறுதியாக நடக்க போகுது. அதுவும் கடகராசி நேயர்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, மேலும் சம்பள உயர்வு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். இவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க. கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே தான், எழுத்து, இசை, நடனம், ஓவியம் எல்லாருமே அந்த மாதிரியான கலைஞர்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஒப்பந்தங்களை எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் அடுத்தடுத்து வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த ஆவணி மாதம் படிப்பில் நல்ல ஒரு அக்கறையானது கிடைக்கும். ஸோ பெண்களே, உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையானது பலப்பட ஆரம்பிக்கும். சுபகாரியங்கள் இல்லத்தில் நடக்கிறதுனால நீங்களும் மகிழ்ச்சியாகவே வந்து இருப்பீங்க. ஸோ இது வரைக்குமே கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு நாட்களிலுமே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக அந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை பார்க்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.